கருவேப்பிலை பற்றி சொல்லவே தேவையில்லை, முடிக்கு ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணும். அனிமிக்காக இருக்கிற இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டு சாப்பிட்லாம். ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகும், டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாய் சூடு பற்றிக்கோங்க. கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கருவேப்பிலையை ஸ்லோவாக வதக்கி எடுக்கணும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வதங்கினதும் அதை தனியாக பிளேட்டில் மாற்றிடலாம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் தனித்தனியாக தான் வதக்க வேண்டியது இருக்குது. கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கோல்டன் கலர் ஆனதும் இதை தனியாக மாற்றிடலாம். லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது வறுத்த அந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலையை கருவேப்பிலையோடு சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வறுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது பெருங்காயம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான கருவேப்பிலை பொடி ரெடி. கருவேப்பிலை இல்லாத ரெசிபியே கிடையாது. யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது தூக்கி தான் போடுறோம். அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி பொடி அரைச்சி சாப்பிடும்போது ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் நம்ம உடம்புக்கு கிடைக்கிது. தோசை, இட்லி, ரைஸ்க்கு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை பொடியை சாதத்தில் போட்டுட்டு லைட்டாக நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு வாய் எடுத்து வச்சா சும்மா அப்படி இருக்கும். கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பொடி அரைச்சி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.